டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு தனியார் மருத்துவமனை, மருத்துவமனை என்று சொல்வதிலும் பார்க்க இந்த கிளினிக் என்று சொல்லுவோம். மாலை நேரத்திலே வைத்தியர் அந்த இடத்துக்கு வருவார், நோயாளிகள் அவரை தேடி வருவார்கள். வைத்தியர் அவர்களுக்கு அவர்களது நோய்க்கேற்ற மருந்துகளை வழங்குவார்கள். இதைத்தான் கிளினிக் என்று சொல்வது. மாலை வேளையில் மாத்திரம் இயங்கும் இவ்வாறான ஒரு கிளினிக். ஒரு மிகச்சிறந்த வைத்தியர். அவரிடம் ஒரு நோயாளி வந்துவிட்டால் ஒரு தடவை மருந்து எடுத்தாலே நோய் மாறிவிடும். அத்தனை தூரம் திறமையான கைராசியான மருத்துவர். இதன் காரணமாகவே அந்த கிளினிக்கு வருகின்ற நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கின்றது. இவர் இந்த கிளினிக்கை ஆரம்பிக்கும் பொழுது மாலை நான்கு முப்பதுக்கு இவர் இந்த கிளினிக்கு வந்தாராக இருந்தால் ஏழு மணிக்கே கிளினிக்கை பூட்டி விட்டு செல்லத்தக்கதாக இருக்கும். நோயாளர்கள் எல்லோரும் வந்து திரும்பி விடுவார்கள். ஆனால் இப்பொழுது இரவு பத்து பதினோரு மணி வரை அவர் இந்த கிளினிக்கிலே தங்கியிருந்து நோயாளர்களை நோயாளர்களை பார்வையிட வேண்டி இருந்தது. அதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால் அதிக எண்ணிக்கையான நோயாளர்கள் இவரை தேடி வருகின்றார்கள். இவரது வைத்தியம், இவரது கைராசி அத்தனை தூரம் பிரபல்யமாகிவிட்டது. இவ்வாறு இருக்கையில இவர் நோயாளிகளை நேரம் மெனக்கெடுத்தாமல் அனுப்ப வேண்டும் என்பதற்காக ஒரு உத்தியை கையாளுகின்றார். அங்கே பணியாற்றுகின்ற ஒரு தாதிய உத்தியோகத்தரிடம் சொல்கின்றார், இனி நோயாளர்கள் வந்ததும் என்னை சந்தித்து அவர்கள் நோயை சொல்வதற்கு முன்பாகவே அவர்களுக்கு காய்ச்சல் இருக்கிறதா, இரத்த அழுத்தம் இருக்கிறதா, சுகர் என்று சொல்வார்கள், சுகர் இருக்கிறதா என்கின்ற அனைத்து விடயங்களையும் பரிசோதித்து அந்த சிட்டையுடன் என்னிடம் அனுப்புங்கள். அவர்கள் காத்திருக்கின்ற நேரத்திலே நீங்கள் இந்த விடயங்களை பரிசோதித்தால் அந்த நேரம் எனக்கு மிச்சமாகும், நோயாளிகளுக்கு மிச்சமாகும். எனவே அவர்கள் கொஞ்சம் வேலைக்கு வீட்டுக்கு செல்லலாம் என்று சொன்னதும் சரி என்று சொல்லி இங்கே வருகின்ற நோயாளிகள் எல்லோரையும் அந்த அந்த தாதிய உத்தியோகத்தர் முதலில் பரிசோதித்துக் கொள்வார். காய்ச்சல் இருக்கிறதா அந்த காய்ச்சலை பார்ப்பார், இரத்த அழுத்தம் இருக்கிறதா அந்த இரத்த அழுத்தத்தை பார்ப்பார், குருதியிலே சீனியின் அளவை பரிசோதிப்பார், அவர்களது நிறையை அளந்து குறித்துக் கொள்வார். இவ்வாறாக செய்து கொண்டார். ஆரம்பத்தில் இது மிகவும் இலகுவாக இருந்தாலும் நாட் செல்ல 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 இவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதிக நோயாளிகள் வருகிறார்கள், இந்த நான்கு விடயங்களையும் அவர் பார்க்க வேண்டும், அத்தனையையும் குறித்து வைத்தியரிடம் கொடுக்க வேண்டும். இப்பொழுது இவருக்கு கொஞ்சம் எரிச்சலும் ஏற்பட வலிக்கிறது. இந்த வேலையின் மீது கொஞ்சம் எரிச்சலும் அந்த தாதிய உத்தியோகத்திற்கு உத்தியோகத்திற்கு ஏற்படுகிறது. இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் ஒரு ஒரு வைத்தியரின் அந்த வைத்தியரின் வயதை ஒத்த ஒருவர் மிக அவசரமாக அந்த கிளினிக்கு வருகின்றார். வந்த உடனே இந்த தாதிய உத்தியோகத்தர் அவரை அந்த வரிசையில இருக்க வைத்து இந்த தெர்மோமீட்டர், காய்ச்சல் பார்ப்பதற்கான அந்த தெர்மோமீட்டரை அவரது வாய்க்குள்ளே வைத்து விடுகிறார். இப்பொழுது அவரது தெர்மோமீட்டரை கடித்தபடியே அமர்ந்திருக்கின்றார். இவர் அவரது இரத்த அழுத்தத்தை பரிசோதிக்கிறார்.
குருதியில் உள்ள சீனியின் அளவை பார்ப்பதற்காக குருதியை எடுத்து அந்த பரிசோதிக்கின்ற இடத்துக்கு அனுப்புகின்றார். அப்படியே தெர்மோமீட்டர் எடுத்து காய்ச்சலை குறித்து விட்டு வாருங்கள், இந்த நிறை பார்க்கும் இயந்திரத்தின் மீது ஏறி நில்லுங்கள் என்று சொல்லி அதன் மேலே ஏறி நிற்க வைத்து நிறையை குறித்துக் கொள்கின்றார். இப்பொழுது எல்லாவற்றையும் குறித்து இந்த சிட்டையை கொடுத்து வரிசையில் காத்திருங்கள் என்று சொல்கிறார். அவர் இதை சொல்ல முயல்கின்றார். இவர் அதை காது கொடுத்து கேட்கவில்லை. இல்லை, வரிசையில் காத்திருங்கள் என்று கொஞ்சம் கடுமையாக சொல்கின்றார். அவரும் சரி பரவாயில்லை என்று அமர்ந்திருக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக வரிசை நகர்ந்து இப்பொழுது இவரது முறை வருகிறது. இவர் உள்ளே செல்கின்றார். வைத்தியர் நிமிர்ந்து பார்க்காமலே உங்களுக்கு என்ன செய்கிறது சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். கேட்டதும் அவர் சொல்லுகின்றார், நான் உங்களுடன் பல்கலைக்கழகத்தில் ஒன்றாக கல்வி கற்றவன். என்னுடைய மகளுக்கு திருமணம். அந்த திருமணத்துக்கான அழைப்புகளை கொடுப்பதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் உங்களுடைய தாதிய உத்தியோகத்தர் எனக்கு காய்ச்சல், இரத்த அழுத்தம், என்னுடைய நிறை எல்லாம் பரிசோதித்து என்னை வரிசையில் இருக்க விட்டுத்தான் உங்களிடம் அனுப்பினார் என்று சொன்ன பொழுது அந்த வைத்தியருக்கும் அந்த நேரத்திலே புன்னகை வருகிறது. இந்த நோயாளி மாதிரி வந்து நிற்பவருக்கும் புன்னகை ஏற்படுகின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். சில வேளைகளிலே சில பணியாளர்கள், சில மனிதர்கள் வந்தவரின் பேச்சை காது கொடுத்து கேட்காமல் தாங்களே சில முடிவுகளை எடுத்து சில செயற்பாடுகளை செய்து விடுவார்கள். அவை இவ்வாறாக நகைச்சு நகைச்சுவையாக அமைந்து விடுவதும் உண்டு. சில வேளைகளிலே சிலருக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி விடுவதும் உண்டு. அவ்வாறு இல்லாமல் மற்றவர் சொல்கின்ற விடயத்தை காது கொடுத்து கேட்க வேண்டும், அவர்கள் பேசுவதற்கும் சந்தர்ப்பம் அளிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.